tnpsc group தேர்வுகள், விஏஓ தேர்வுகள் எழுதும் பொழுது யாருக்கெல்லாம் கட்டணச் சலுகைகள் உண்டு என பார்க்கலாம். முதல் முறை tnpsc தேர்வு எழுதும் பொழுது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக நூற்றி ஐம்பது ரூபாய் அனைவருமே கட்ட வேண்டும். பின்பு ஒவ்வொரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும் பொழுதும் இருநூறு ரூபாய் exam fees கட்ட வேண்டும். இதில் எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு முழு தொகையும் சலுகையாக கிடைக்கும். எத்தனை முறை வேண்டுமானாலும் அவர்கள் எக்ஸாமுக்கு அப்ளை செய்து கொள்ளலாம். ஓபிசி, என்டிசி, பிசி பிரிவினருக்கு முதல் மூன்று தேர்வுக்கு கட்டண சலுகை உண்டு. மூன்றுக்கு மேல் எழுதும் ஒவ்வொரு தேர்வுக்கும் இருநூறு ரூபாய் தேர்வு கட்டணம் கட்ட வேண்டும். மாற்றுத்திறனாளியாக இருந்தால் நாற்பது சதவீதத்துக்கு மேல் மாற்றுத்திறனாளி என சர்டிபிகேட் வைத்திருந்தால் அவர்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் எக்ஸாம் கட்டணம் இல்லாமல் எழுதலாம். அதே போன்று விதவையாக இருந்தால் எத்தனை முறை வேண்டுமானாலும் கட்டண சலுகையோடு எழுதலாம். அதற்கான சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் முதல் இரண்டு முறை கட்டண சலுகையோடு எழுதலாம்.